பதினோரு முறை திமுக வெற்றி பெற்று வட சென்னை திமுகவுடைய கோட்டை என்கிறார்கள். இது திமுகவின் கோட்டை. அந்த கோட்டையில ஓட்டைய போடத்தாண்டா சீமானும் அவன் தம்பிகளும் வந்திருக்கிறோம். பாப்போம் இந்த முறை இது திமுகவுடைய கோட்டையா அப்படின்னு. எந்த கட்சி தலைவனாக இருந்தாலும் அஞ்சு சீட்டு ஐநூறு கோடி வாங்கிட்டு அந்த கட்சியை திமுகவிடமோ அதிமுகவிடமோ இல்லை பாஜகவிடமோ அடமானம் வச்சிருப்பான். நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய என் தம்பிமார்களை தங்கைமார்களை அடமானம் வைக்க மாட்டேன் என்று துணிந்து நிற்கிற ஒரே தலைவன் எங்க அண்ணன் seeman மட்டும்தான். எவனும் கிடையாது. ஆட்டத்தெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. வட சென்னைக்கு போறீங்க துரைமுருகன், திமுகவை பேசாதீங்க. திமுகவை பேசாண்டா வந்தேன், அதுக்கு தான் வந்தது. வாண்டடா வந்தேன். இன்னைக்கு திருச்சியில கூட்டம் வாண்டடா வந்தது காரணமே இந்த திமுகவும் கருணாநிதியும் தமிழ் இனத்துக்கு செய்த துரோகங்களை பட்டியலிட்டு பேசத்தாண்டா வந்தேன். ஒன்பதுல இனப்படுகொலை நடந்த பொழுது அங்கே சென்னை மெரினா கடற்கரையில் இந்த பக்கம் மனைவி, இந்த பக்கம் துணைவி, ரெண்டு பக்கம் ஏர்கூலரை வச்சுக்கிட்டு போலியாக உண்ணாவிரதம் இருந்த பொழுது முத்துக்குமார் சாவை காதல் தோல்வியால் இறந்து விட்டான் என்று சொன்ன பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இவனுக்கு ஒரு சாவு வராதா என்று கேட்டதோ அப்படி கேட்டது. மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்த பொழுது இவனுக்கு ஒரு சாவு வராதா என்று மக்கள் கேட்டார்களோ, ஸ்டெர்லைட்டுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்த பொழுது இவனுக்கு ஒரு சாவு வராதா என்று மக்கள் கேட்டார்களோ, எப்படி வடசென்னை மக்களை செம்மஞ்சேரிக்கும் கண்ணகி நகருக்கும் தூக்கி அடித்த பொழுது அந்த மக்கள் இவனுக்கு ஒரு சாவு வராதா என்று கேட்டார்களோ, அப்படி அந்த மக்கள் கேட்டாங்க இவனுக்கு ஒரு சாவு வராதான்னு. அப்போ போய் திட்டலாமா? இறந்து போனவர் போய் திட்டலாமா? என்னதான் இருந்தாலும் அவர் பெரிய மனுஷனாச்சே, இறந்து போய்விட்டார் என்பதற்காக கோட்சேவை என்ன மயித்துக்கு நீ திட்டுற? அவர்தான் இறந்து போயிட்டார்ல. கோட்சே வெள்ளக்காரன் மண்டிட்டாரு மண்டிட்டாரு மண்டிட்டாருங்கிறியப்பா, செத்து போன கோட்சேவை நீ பேசுகிற. செத்து போயிட்டார்ல, எதுக்காக ஹிட்லர் இனப்போர் கொலையாளன்ற? நாளைக்கு ராஜபக்சே செத்து போயிட்டா நல்லவனாயிருவானா? செத்து போய்விட்டதாலே ஒருவன் புனிதனாகி விடுவானா? மரணித்து விட்டதாலே ஒருவன் நல்லவனாகி விடுவானா? செத்தாலும் தமிழ் துரோகி, தமிழ் துரோகி தாண்டா. வட சென்னை திமுகவுடைய கோட்டை. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பதினோரு முறை திமுக, மூணு முறை அதிமுக, இரண்டு முறை காங்கிரஸ், ஒரு முறை சுயேட்சை. பதினோரு முறை திமுக வெற்றி பெற்று வட சென்னை திமுகவுடைய கோட்டை என்கிறார்கள். இது திமுகவின் கோட்டை. அந்த கோட்டையில ஓட்டைய போடத்தாண்டா சீமானும் அவன் தம்பிகளும் வந்திருக்கிறோம். பாப்போம் இந்த முறை இது திமுகவுடைய கோட்டையா அப்படின்னு. உண்மையிலே இந்த மக்களுக்கு பிரச்சனை இருக்கிறது. வடசென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் சுத்தி தொழிற்சாலை, வடசென்னை முழுக்க தொழிற்சாலை. இங்க எல்லா தொழில் இல்லாத தொழிற்சாலை கிடையாது. எல்லா தொழிற்சாலையும் வடசென்னை சுத்தி இருக்குது. குறிப்பா Ashok Leyland, M R F, T N P S C, Simpson, Royal Enfield, எல்லா தொழிற்சாலையும் இருக்குது. எல்லா தொழிற்சாலையும் இருக்கிறது. நிலம் என்னுடைய நிலம், பயன்படுத்துகிற தண்ணீர் என்னுடைய தண்ணீர்.
ஆட்சி என்னுடைய ஆட்சி, தமிழர் ஆட்சி, ஓட்டு தமிழன் போட்டது. ஆனால் இங்க இருக்கிற ஒரு தொழிற்சாலையில கூட தமிழன் வேலை பார்க்கல. முழுக்க முழுக்க வட இந்திய, வடக்க தமிழ செக்யூரிட்டி, தமிழ கிளீனிங் பண்றவன், தமிழ டாய்லெட் கிளீன் பண்றவன், தமிழ அங்க இருக்கக்கூடிய குப்பைகள் எடுக்கிறவன். ஆனால் தொண்ணூறு விழுக்காடு வட இந்திய. மரியாதைக்குரிய கலாநிதி வீராசாமி அவர்களோ, இங்கே அதிமுக கூட்டணியிலே போட்டி போடுவர்களோ, இல்லை பாஜக பால் கனகராஜோ உறுதியளிப்பார்களா? வட சென்னையில் இருக்கக்கூடிய அத்துணை நிறுவனங்களிலும் தமிழர்களை மட்டுமே வேலைக்கு வைப்போம் என்று உறுதியளிப்பார்கள்? நாங்க சொல்றோம், நாங்கள் அதிகாரத்துக்கு வந்தால் வட சென்னையில் இருக்கிற அத்துணை நிறுவனங்களிலும் தமிழனுக்கு மட்டுமே வேலை, ஒரு வய இருக்க மாட்டான். நீ வா, வேலை பாரு. தொண்ணூறு விழுக்காடு தமிழ்நாட்டு வேலை தமிழர்களுக்கே என்று பேசுகிற ஒரே ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். உன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு, உன் பிள்ளைகளுக்கு வேலை வேணுமா? நாம் தமிழர் கட்சி போடுங்க. இல்ல நீங்கள் மீண்டும் குற்ற சமூகமாக வடசென்னைக்காரன், திருவொற்றியூர்காரன் அப்படின்னாலே காவல்துறை மறிச்சு வழக்கு போட்டு உள்ள தருகிற நிலைமை இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. ஏதோ ஒரு காலத்துல எப்பவோ நாங்கள் குற்ற சமூகமாக இருந்தோம், படிக்காத சமூகமாக இருந்தோம். இன்னைக்கு படித்து பட்டம் பெற்று எல்லோரும் பொறியாளராக, மருத்துவராக, பட்டதாரியாக மாறிய பிறகும் இவன் இந்த பகுதியை சேர்ந்தவன், இந்த சமூகத்தை சார்ந்தவன், இந்த இனத்தை சார்ந்தவன் என்பதற்காக குறிவைத்து குற்றவாளியாக மாற்றப்படுகிறான். அது போக வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டியது மண்ணின் மகளாக இருக்கிற மருத்துவர் அமுதியன் அவர்களுக்கு. முப்பத்தி ரெண்டு லட்சம் ஓட்டு, தமிழ்நாடு முழுமைக்கும் கட்சியினுடைய கிளை கட்டமைப்பு, தமிழ்நாடு முழுமைக்கும் கட்சிக்கான வாக்காளர்கள் இருந்திருந்தால் மரியாதைக்குரிய உறவுகளே, திருவொற்றியூர் வாழ்கிற தமிழர்களே, எந்த கட்சி தலைவனாக இருந்தாலும் அஞ்சு சீட்டு ஐநூறு கோடி வாங்கிட்டு அந்த கட்சியை திமுகவிடமோ அதிமுகவிடமோ இல்லை பாஜகவிடமோ அடமானம் வச்சிருப்பான். நான் கத்தி கத்தி செத்தாலும் சாவனை ஒழிய என் தம்பிமார்களை தங்கைமார்களை அடமானம் வைக்க மாட்டேன் என்று துணிந்து நிற்கிற ஒரே தலைவன் எங்க அண்ணன் seeman மட்டும்தான், எவனும் கிடையாது. இன்றைய தேதிக்கு அண்ணன் seeman நினைத்திருந்தா எத்தனை கோடிகளுக்கும் அடமானம் வைக்க முடியும். ஒரு கார்பரேட் நிறுவனத்திட்ட seeman கை நீட்டினாரு, ஒரு கல்குவாரிட்ட seeman கை நீட்டாரு, ஒரு மணல் வியாபாரிட்ட seeman கை நீட்டாரு, ஒரு முதலாளியில கை நீட்டாரு, இந்த கட்சியில காசு வாங்கினாரு, இந்த அமைச்சர்கிட்ட காசு வாங்கினாரு. எவனாவது ஒரு உண்மையான செய்தியை காட்ட முடியுமா? எவன்ட்டும் கிடையாது. பதினாலு ஆண்டு காலமாக ஸ்டெர்லைட், மீத்தேன், ஹைட்ரோ கார்பன் எட்டு வழி சாலை, பரந்தூர் விமான நிலையம், ஹைட்ரோ கார்பன் மீத்தேன், கெயில் குழாய் பதிப்பு, நீட்டு ஆராய்ச்சி, இனப்படுகொலைக்கு எதிரான போராட்டம், நீட்டுக்கு எதிரான போராட்டம், ஆந்திர காட்டுக்குள்ளே இருபத்தி ரெண்டு தமிழர் சுட்டுக் கொல்லப்பட்டதுக்கு எதிரான போராட்டம், முல்லை பெரியாறு பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை, காவிரி சிக்கல் என்று தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை போராட்டங்களுக்கும் களத்தில் நின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், எந்த கட்சியும் கிடையாது.
தமிழ்ல பேசினா அவமானம், தமிழ்ல பேசினா இழிவு, தமிழ் அசிங்கம் அப்படின்னு சொன்னா, தமிழில் பேசுவது அவமானம் அல்ல, தமிழ் எங்கள் அடையாளம் என்று தூய தமிழில் பேச வைத்தவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும்தான். கட்சிக்கு வந்த பிறகு மகேஷ் மகிழனாக மாறினா, சதீஷ் துருவனாக மாறினா, ரமேஷ் ராவணனாக மாறினா. சமஸ்கிருத மொழியில் பெயர் வைத்தவர்களையும் தமிழிலே பெயர் வைக்க வைத்தவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும்தான். முன்னாடி எல்லாம் தமிழ்ல பேசுனா நீங்க திகாவா, தமிழ்ல பேசுனா பெரியார் கட்சியா, தமிழ்ல பேசுனா திமுகவான்னு கேட்பான். எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணா துறை இருக்கும்போது. இன்றைக்கு அண்ணா இரண்டு பயணச்சீட்டு கொடுங்கள் என்று கேட்டால் நீங்கள் நாம் தமிழர் கட்சியா என்று தான் கேட்பான். நான் வன்னியருக்கான அரசியல் செய்கிறேன் கேட்டால் நீ பாமகவன் கேட்பான். நான் பறையருக்கான அரசியல் செய்கிறேன் என்று சொன்னால் நீ விசிகவன் கேட்பான். நான் கோனாருக்கான அரசியல் பேசுறேன்னு சொன்னா நீ தேவநாதன் யாதவ் கட்சியான்னு கேட்பான். நீ இந்துக்களுக்கான அரசியல் செய்யணும்னு கேட்டா நீ பாஜகவன் கேட்பான். நான் திராவிடருக்கான அரசியல் செய்யணும்னு கேட்டா நீ திமுகவன் கேட்பான். நான் தமிழ்நாட்டில் நான் தமிழனுக்கான அரசியல் செய்கிறேன் என்று சொன்னால் நீ நாம் தமிழர் கட்சியா என்றுதான் கேட்பான். தமிழ் தமிழருக்கான அடையாளமாக தமிழ்நாட்டில் மாறியிருப்பது நாம் தமிழர் கட்சி. எத்தனை ஆண்டு கால தமிழ் தேசியம்? மாப்போசியும் அண்ணல் தங்கவும் கீயா பேவும் சீபா ஆதித்தனாரும் எங்களுடைய தேவநேய பாவாணரும் பெருஞ்சித்திரனாரும் மணியரசனும் எங்கள் சியான் வீரப்பனும் எத்தனையோ பேர் பேசிய தமிழ் தேசியம் மக்கள்கிட்ட சேரல. தமிழ் தேசியம் என்றால் சோல்னா பைய போட்டுக்கிட்டு பெட்டி ஒரு ஒரு வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டையை கட்டிக்கிட்டு ஒரு கல்யாண மண்டபத்துக்குள்ள அடைந்து கிடக்கிற சின்ன கூட்டம் என்றது. தமிழ் தேசியம் என்பது சிறு கூட்டம் அல்ல, அது தமிழ்நாட்டை தமிழர் ஆள்கிற உரிமை முழக்கம். வாழும் உரிமை எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு. வந்தவரை எல்லாம் வாழ வைப்போம், இனி சொந்தவரை மட்டுமே ஆள வைப்போம் என்று தமிழ் தேசியத்தை வெகுசனப்படுத்தி முப்பத்தி ரெண்டு லட்சம் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்த்தது எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் seeman மட்டும்தான். உன் ஆட்டத்தெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க. வட சென்னைக்கு போறீங்க துரைமுருகன், திமுகவை பேசாதீங்க. திமுகவை பேசாண்டா வந்தேன், அதுக்கு தான் வந்தது. வாண்டடா வந்தேன். இன்னைக்கு திருச்சியில கூட்டம். வாண்டடா வந்தது காரணமே இந்த திமுகவும் கருணாநிதியும் தமிழ் இனத்துக்கு செய்த துரோகங்களை பட்டியலிட்டு பேசத்தாண்டா வந்தேன். உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, துணிச்சல் இருந்தா நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. எங்க அண்ணன் என்ன சொல்லிட்டாரு? ஒரு வயசான திருட்டு பைய அப்படின்னு ஒரு கதை சொன்னார். பொதுவா கதை எப்படி ஆரம்பிக்கும்னா, ஒரு ஊருக்குள்ள ஒரு ராஜா இருந்தாராம் அப்படின்னு ஆரம்பிக்கும். ஆனா எங்க அண்ணன் கதை வேற கதை. ஒரு ஊரு ஒரு காட்டுக்குள்ள ஒரு வயசான திருட்டு பையன் இருந்தாராம். அந்த திருட்டு பையன், இந்த கதையை திருப்பி சொல்றேன், எங்க அண்ணன் போட்ட பிட்டிலேயே super bit. So once again I repeat. ஒரு வயசான திருட்டு பையன் காட்டுக்குள்ள இருந்திருக்கிறான். அந்த கிராம அந்த மக்கள் காட்டுக்குள்ள போற மக்களுடைய நகை நட்டு பணம் பொருள் செயின் மோதிரம் எல்லாத்தையும் பறிச்சுக்கிறான். அந்த மக்கள் அவனை திட்டுறாங்க, ஐயோ இந்த அயோக்கிய பயலுக்கு ஒரு சாவு வராதா, இந்த முள்ளமாரிக்கு ஒரு சாவு வராதா, இந்த முடிச்சவைக்கு ஒரு சாவு வராதா, இந்த கேப்னாரி கம்நாட்டிக்கு ஒரு சாவு வராதா என்று மக்கள் கெஞ்சிதான். எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இனப்படுகொலை நடந்த பொழுது அங்கே சென்னை மெரினா கடற்கரையில் இந்த பக்கம் மனைவி, இந்த பக்கம் துணைவி, ரெண்டு பக்கம் ஏற்கூற வச்சுக்கிட்டு போலியாக உண்ணாவிரதம் இருந்த பொழுது முத்துக்குமார் சாவை காதல் தோல்வியால் இறந்து விட்டான் என்று சொன்ன பொழுது ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இவனுக்கு ஒரு சாவு வராதா என்று கேட்டதோ அப்படி கேட்டது. மீத்தேன் திட்டத்துக்கு கையெழுத்து போட்டு கொடுத்த பொழுது இவனுக்கு ஒரு சாவு வராதா என்று மக்கள் கேட்டார்களோ, ஸ்டெர்லைட்டுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்த பொழுது இவனுக்கு ஒரு சாவு வராதா என்று மக்கள் கேட்டார்களோ, எப்படி வடசென்னை மக்களை செம்மஞ்சேரிக்கும் கண்ணகி நகருக்கும் தூக்கி அடித்த பொழுது அந்த மக்கள் இவனுக்கு ஒரு சாவு வராதா என்று கேட்டார்களோ, அப்படி அந்த மக்கள் கேட்டாங்க இவனுக்கு ஒரு சாவு வராதான்னு. அப்போ அவன் பையனை பார்த்து சொல்றான், மகனே இந்த ஊர் மக்கள் எல்லாம் திட்டுறாங்கப்பா, கழுவி கழுவி ஊத்துறாங்கப்பா, அதனால நீ எனக்கு ஒரு நல்லது பண்ணுப்பா, நீ நான் நான் சாகிறதுக்குள்ள இவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு நீ சொல்ல வச்சிடணும்ப்பா ஊர் மக்கள் வாயால அப்படின்னு அந்த பெரியவன் சொல்றான். அந்த கேட்டு பையன், அந்த திருட்டு பையன், அந்த முள்ளமாரி பையன், அந்த முடிச்சு வைக்க பையன் சொல்றான் சொல்றான். உடனே மகன் என்ன பண்றான், நேரா போறான். போயிட்டு அந்த அப்பன் செஞ்ச மாதிரியே நகையை பறிக்கிறான், நட்டை பறிக்கிறான், தோடை பறிக்கிறான், தொங்கட்டான பறிக்கிறான், காதணியை பறிக்கிறான், காலனியை பறிக்கிறான், எல்லாத்தையும் சேர்த்துட்டு பேண்ட் சட்டையும் பறிக்கிறான், வேட்டி சட்டையும் பறிக்கிறான். ஐயோ இவனுக்கு இவங்க அப்பா எவ்வளவோ நல்லவன் அப்படின்னு அந்த கதை முடியுது. இதுல அந்த வயசான திருட்டு பையதான் தமிழ் தலைவர் வாழும் வள்ளுவர் நடமாடிய அணவை அஞ்சுகம் பெற்ற குஞ்சுகம் ஐயா கலைஞர் மு கருணாநிதி என்று நான் சொல்லல, எங்க அண்ணன் சொன்னாரு. அந்த சின்ன திருடன் தான் முத்தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், இந்தியாவை காக்க ஸ்டாலின் குரல் என்று நீட்டுகிற நமக்கு நாமே நடைபயணம் சென்ற தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் என்று நான் சொல்லல, எங்க அண்ணன் சொன்னாரு. இதுல கோச்சுக்கிட்டாங்க. வயசானவர் போய் திட்டலாமா, இறந்து போனவர் போய் திட்டலாமா, என்னதான் இருந்தாலும் அவர் பெரிய மனுஷனாச்சே, இறந்து போய்விட்டார் என்பதற்காக கோட்சேவை என்ன மயத்துக்கு நீ திட்டுற, அவர்தான் இறந்து போயிட்டார்ல, கோட்சே வெள்ளக்காரன் மண்டிட்டாரு மண்டிட்டாரு மண்டிட்டாருங்கிறியப்பா, செத்து போன கோட்சேவை நீ பேசுகிற, செத்து போயிட்டார்ல, எதுக்காக ஹிட்லர் இனப்போர் கொலையாளன்ற, நாளைக்கு ராஜபக்சே செத்து போயிட்டா நல்லவனாயிருவானா? செத்து போய்விட்டதாலே ஒருவன் புனிதனாகி விடுவானா? மரணித்து விட்டதாலே ஒருவன் நல்லவனாகி விடுவானா? செத்தாலும் தமிழ் துரோகி, தமிழ் துரோகி தான்டா. எதுக்காக எங்க அண்ணன் திருட்டு பையன் சொன்னாரு? எங்க அண்ணன் சொல்லல, எங்க அண்ணனுக்கு முன்னாடி ஒரு அதிகாரி, ஐஏஎஸ் அதிகாரி, யாரு? இந்தியாவுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கரைத்து குடித்த இந்தியாவிலேயே நேர்மையான அதிகாரி என்று அறியப்பட்ட சர்க்காரியா, சர் சர்க்காரியா, சர்க்காரியா கமிஷன் உங்க எல்லாருக்கும் தெரியுமா?
எல்லாருக்கும் தெரியும், தமிழ்நாட்டோட சின்ன குழந்தை கூட தெரியும். அது திமுக காரனுக்கு தெரியல. திமுக காரன் நெஞ்சுக்கு நீதியா படிச்சிருக்கான், அவன் கொஞ்சம் வனவாசத்தையும் படிச்சா அவனுக்கு எல்லாமே தெரியும். அந்த சர்க்காரியா கமிஷன் போடப்படுது. எதுக்காக? கருணாநிதி ஆட்சியில சர்க்கரை ஊழல், ஆயிரத்தி ஐநூறு மூட்டைகள் சர்க்கரை காணாமல் போய்விடுகிறது. சர்க்காரியா கமிஷன் போடப்படுகிறது. இந்திரா காந்தி ஆட்சி காலத்துல எந்த காங்கிரஸோடு கூடி குழாவி கும்மி அடிச்சு திமுகவும் காங்கிரஸ் நிக்கிறதோ அந்த காங்கிரஸ் தான், இந்திரா காந்தி தான் கருணாநிதி மீது சர்க்காரியா கமிஷன் போடுறாங்க. சர்க்காரியா கமிஷன் வருகிறது. இப்ப ஆறுமுகசாமி ஆணையம், அருணா ஜெகதீசன் ஆணையம், அது மாதிரி சர்க்காரியா ஆணையம். அந்த சர்க்காரி ஆணையத்துல எல்லாத்தையும் விளாசுறாங்க. ஆனா சக்கரை மூட்டை காணாம போனதை சர்க்காரியா கண்டுபிடிச்சாரு கண்டுபிடிச்சாரு ஆனா நிரூபிக்க முடியல. அப்ப கருணாநிதி கேட்கறாங்க, சக்கரை மூட்டையை காணுமே, அது எறும்பு தின்றுச்சு. சரி, சக்கரை மூட்டையை எறும்பு தின்றுச்சு, சாக்கு அதை கரையான் அரித்து விட்டது அப்படின்னாரு. சக்கரை மூட்டையை எறும்பு தின்னுச்சு, சாக்க கரையான் அரிச்சு சொன்னாரு. இதுக்கு பேர் தாண்டா திருட்டுத்தனம், இதுக்கு பேர் தாண்டா முள்ளமாரித்தனம், இதுக்கு பேர் தாண்டா முடிச்ச வைக்கத்தனம். இதை தாண்டா எங்க அண்ணன் சொன்னாரு, இதைத்தான் சர்க்காரியா கமிஷன் சொன்னது. இது ஆதாரப்பூர்வமா இருக்கு. நீதிமன்றத்துக்கு போனா கூட ஒரு நொடி கூட இந்த வழக்கு நிக்காது. தூக்கி வெளியே போட்டுருவான். பெயில் பெயில் கிராண்டட் மிஸ்டர் சீமான்றான். வழக்கு போட்டா கூட நிக்காது. சரி, இது மட்டும் தானா? சென்னை கூவமாட்டை சுத்தப்படுத்துகிற திட்டம் ஐநூத்தி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. ஒதுக்கியது யாரு? ஒதுக்கியது ஒதுக்கியது தலைவர் மு கருணாநிதி, கலைஞர் மு கருணாநிதி. அப்ப எதிர்கட்சியாக கம்யூனிஸ்ட் இருக்கிறது. எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக கம்யூனிஸ்ட். கம்யூனிஸ்ட் வந்து கேட்கிறார் கம்யூனிஸ்ட் உறுப்பினர், ஐயா இந்த மாதிரி கூவமாட்டை சுத்தப்படுத்த ஐநூத்தி அறுபது கோடி ஒதுக்குனீங்களே, இன்னும் சுத்தப்படுத்தலையே என்னன்னு கேட்கிறாங்க. அதுக்கு கலைஞர் சொல்றாரு, ஆமா கூவமாட்டை சுத்தப்படுத்த ஐநூத்தி அறுபது கோடி ஒதுக்குனது உண்மைதான், சுத்தப்படுத்தல. அதை தாயா கேட்கிறேன், ஏன் சுத்தப்படுத்தல? ஏன்னா கூவமாத்துல முதல்ல இருக்குன்ட்டாரு. இப்ப முதல்ல இல்லைன்னு சொன்னா நைட் ஒரு நைட்டா வண்டலூர் மிருக காட்சி அளித்த ஆலையிலிருந்து முதலையை கொண்டு கருணாநிதி உள்ள விட்டுருவாரு. இல்ல இறங்கி பார்க்கணும் யாராவது, இல்ல யாருமே இறங்கியும் பார்க்கல, முதல்ல இருக்கான கேள்வியும் கேட்கல, சோழி முடிஞ்சது. ஐநூத்தி இருபது கோடி அபேசு. இதுக்கு பேர் தாண்டா திருட்டுத்தனம், இதுக்கு பேர் தாண்டா முள்ளமாரித்தனம், இதுக்கு பேர் தாண்டா முடிச்சு வைக்கத்தனம். சரி, அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது சாக்கடையில முதல்ல வாழாது, முதலை நன்னீர்ல மட்டுமே வாழும். ஆனா கருணாநிதி அதுலயும் ஒரு அண்ட புழுகு ஆகாச புழுக சொல்லி கூவத்துல முதல்ல இருக்குனாரு. கூவத்துல ஒரு முதல்ல கூட இல்ல, எல்லாருக்கும் தெரிஞ்சு கூவத்துல முதல்ல கிடையாது. சரி, இதோட நிப்பாட்டினாரா? தூத்துக்குடியில முத்து எடுக்கிற திட்டம், அதுக்கு நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்படுகிறது. ஆறு மாசம் ஆச்சு முத்து எடுக்கல. அப்ப எதிர்கட்சி சட்டமன்ற கொறடாவாக அண்ணன் சீமானுடைய மாமனார் முன்னாள் சபாநாயகர் மரியாதைக்குரிய ஐயா காளிமுத்து இருக்காரு, அதிமுக காளிமுத்து அவர்கள் எந்திரிச்சு கேட்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி தூத்துக்குடியில முத்து எடுக்கிறதுக்கு நூத்தி இருபது கோடி ஒதுக்குறீங்களே, முத்து எடுக்கலையே அப்படின்னு கேட்கிறார். ஆமா, தூத்துக்குடியில முத்து எடுக்கிற திட்டத்துக்கு நூத்தி அறுபது கோடி ரூபாய் ஒதுக்குனது உண்மைதான், எடுக்கல அப்படிங்கிறாரு. அதான் ஏன் எடுக்கல? என்ன செய்யறது காளிமுத்து, எல்லா முத்தும் காளிமுத்தா இருக்குன்ட்டாரு.
அவர் பேர் காளிமுத்து. என்ன செய்யறது காளிமுத்து? எல்லா முத்தும் காளிமுத்தா இருக்கு, எம்டி முத்தா இருக்கு, முத்தே இல்ல, சிப்பி தான் இருக்குன்ட்டாரு. இப்ப போய் நீங்க சிப்பி இருக்கா முத்து இருக்கான்னு பார்க்க முடியும்? சோழி முடிஞ்சுச்சு. இதுக்கு பேர் என்ன? இதை தாண்டா எங்க அண்ணன் சொன்னாரு, ஒரு வயசான திருட்டு பைய. இதை சொன்ன உடனே பொத்துக்கிட்டு வந்துச்சு நம்ம மீசைக்கு, சுபுவிக்கு. அப்படியே ஹஸ்கி வாய்ஸ்ல பால்டாயில் வாங்கி குடிச்சிருங்க பிரதர், இல்ல தும்பச்செடியில தூக்கு போட்டு சாவுங்க பிரதர், ரொம்ப வலிக்குதுன்னா, ரொம்ப வேதனையா இருக்குன்னா. பதினஞ்சாண்டு காலமாக எங்களுடைய அண்ணன் சீமானை திமுக விமர்சனம் செய்கிறது, அது உங்களுக்கு வலிக்கல. எங்கள் தலைவன் பிரபாகரனை விமர்சனம் செய்கிறது, அது உங்களுக்கு வலிக்கல. சரி, எங்களை கூட விடுங்க, எங்களுடைய தாத்தா கர்ம வீரர் காமராஜரை நாகரிக அரசியல் சீமானுக்கு தெரியாது என்று பேசுகிற கூட்டம். சீமான் நாகரிகமாக பேச மாட்டார், காளியம்மாள் நாகரிகமாக பேச மாட்டார், சாட்டை துரைமுருகன் நாகரிகமாக பேச மாட்டார் என்று சொல்கிற திமுக காமராஜரை பார்த்து கருணாநிதி பேசிய பேச்சுக்களை பொது வெளியில கூட பதிவு செய்ய முடியாது. இன்றைக்கு காமராஜ் காங்கிரசும் திமுகவும் கூடி கும்மி அடிக்கிறது. இதே காமராஜரை நனைந்த பனமரத்தூர் என்று இவர் நம்ம பெரிய அழகு சூரிய மாதிரி கருணாநிதி, இவரே அழுன்னு இருக்கும், ஆக்சிடென்ட் அம்பாசிடர் மாதிரி இருக்கும். இவர் காமராஜர் கருப்பா இருந்தாலும் அது கருப்பு தங்கம்டா, கருப்பு வைரம்டா. எங்க ஐயா எங்க ஐயா கல்வி கந்திருந்து பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டி மதுரை மதுரை வைகை அணை, சாத்தூர் அணை, திருவண்ணாமலை அணை, மணிமுத்தாறு அணை என்று பதினாலு அணைகளை கட்டி பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டி கிண்டி தொழிற்சாலை, புகைப்பட சுருள் தயாரிப்பு தொழிற்சாலை, பிஹெச்எல் தொழிற்சாலை, ரயில்வே பெட்டிகள் இணைப்பு தொழிற்சாலை, துப்பாக்கி தொழிற்சாலை என்று எங்களை படிக்க வைத்து வேலை கொடுத்து தண்ணி கொடுத்த எங்க தாத்தன் காமராஜுடைய கால் கட்டவர்கள் மயிருக்கு கூட இந்த கருணாநிதி வரமாட்டார். ஆனால் எங்கள் தாத்தன் காமராஜர் நீ என்னெல்லாம் பேசியிருக்கிற, அரவாணி என்று, திருநங்கை என்று. முன்னாடி எல்லாம் ரஷ்யாவுக்கு எரும மாட்டு தோல் அனுப்புவாங்க, இப்போ எரும மாட்டே அனுப்பியிருக்காங்க என்று எங்களுடைய தாத்தா காமராஜர் ரஷ்யாவுக்கு போன பொழுது நீ எள்ளி நகையாடுன, அப்போ உனக்கு இனிச்சது, அப்போ உனக்கு சொகுசா இருந்துச்சு, சுகமா இருந்துச்சு. அது நாகரிக அரசியல், நாங்க பேசுறது அநாகரிக அரசியலா? எங்க அண்ணன் சீமான்லாம் என்னை கட்டி வச்சிருக்காரு. நான்லாம் வாயை திறந்தா கூவ, நான் கூவத்தோட மோசமா பேசுவேன். கூவம் இருக்குல்ல, அந்த கூவம் கொஞ்சம் நல்லா இருக்கும். என்ன கட்டி வச்சிருக்காரு. பேச ஆரம்பிச்சா உங்க குடும்பத்தோட நாண்டுகிட்டு சாகிற அளவுக்கு பேசி விடுவேன். மரியாதையா இருக்கணும். சும்மா உட்காந்து காளியம்மாள் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்த பயலுக அப்படின்னு ஏய் இருநூறு ரூபாய்க்கு பிறந்த பயலுக உங்களை ஆயிரம் ரூபாய்னு சொல்லி உங்களை பெருமைப்படுத்திருக்காங்கடா. நீங்க டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் தானடா, நீங்க டூ ஹண்ட்ரட் ரூபீஸ் தானடா, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தா ட்வீட் போடுவேன் உனக்கு. திமுக திமுக நான் கேட்டேன், நான் எங்க அண்ணனை அண்ணம்ம, எங்க அக்கா அமுதினியா அமுதினி அக்கான்னு சொல்லுவேன். எங்க அண்ணன் இங்க திருவொற்றியூர்ல இருக்காரு, கோகுல் அண்ணா அண்ணம்பேன், எங்க வீ எங்க அண்ணி அண்ணிம்ம. எங்கள்கிட்ட அண்ணன் சீமானை எங்கள் எங்க வீட்டு பிள்ளை பெரியப்பான்னு கூடுவான், சித்தப்பான்னு கூடுவான். சீமானன் எங்களுக்கு அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், சித்தப்பா, பெரியப்பா என்று தமிழ்நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி உறவு முறை சொல்லி அழைக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி. நீ ஸ்டாலின ஸ்டாலின அண்ணன்னு சொல்லு பாரு, அடுத்த நொடி ஒரு தூக்கி அண்ணனா கருணாநிதிக்கு பிறந்தாடு நீ அப்படின்றான்.
துர்காவை அண்ணின்னு சொல்லி பாரு. உங்க உங்க சின்னவர் உதயநிதி ஸ்டாலினுடைய மனைவியை போயிட்டு கிருத்திகாவை அண்ணி நல்லா இருக்கீங்களா அண்ணியா போடா பண்ணின்றோம் சொல்லி பாரு. ஓனா உறவு முறை சொல்ல முடியாது. ஏன்னா அவன் உன் உறவு கிடையாது. அவன் ஆந்திராவில இருந்து ஓங்கோல இருந்து பொழைக்க வந்தவன், பொழைக்க வந்தவன். நான் உங்க ரத்தம். அது நாடாராக, தேவராக, பல்லராக, பறையராக, கோணாராக, செட்டியாக, முதலியாக, பிள்ளைமாராக, அகமுடையராக, கள்ளராக, மறவராக, யாராக இருந்தாலும் நான் தமிழன் என்ற அடிப்படையில் நாம எல்லாரும் உறவு. நீயும் தமிழன், நானும் தமிழன், நாம் தமிழர் என்ற அடிப்படையில் நாம உறவு. நம்ம சித்தப்பன் பெரியப்பன் ஒரு காலத்துல நம்ம அண்ணன் தம்பி. இன்னைக்கு சாதியா பிரிஞ்சு கிடக்கிறோம், அவ்வளவுதான். சாதி மட்டும் தான் பிரிச்சிருக்குது. மத்தபடி என் உடம்புலையும் ஒரே ரத்தம், உன் உடம்புலையும் ஒரே ரத்தம். எல்லாரையும் மொத்தமா அவுத்து விட்டு அம்மா அருணாக்குறை அறுத்து பார்த்தா தேவரும் தெரியாது, நாடாரும் தெரியாது, கோடாரும் தெரியாது, செட்டியாரும் தெரியாது, முதலியாரும் தெரியாது, பிள்ளைமாரும் தெரியாது, பறையரும் தெரியாது, தேவேந்திரன் தெரியாது. ஆனா வாயை திறந்து பேசினால் இவன் தமிழன் என்று தெரியும். அதுதான் எங்க அடையாளம். அப்படி அப்படி சொல்லு. கலாநிதி வீராசாமி சொல்ல, நைனா காரு நீனு மீனு காணு, அவ பொண்ணு புரியாது, நைனா வகையறாது. ஓ கோணுக கோணை சாமா, அது பண்டிகை காலத்தை கோயிலுக்கு வெளியே வைக்கிற மாதிரி அது அந்த குரூப், அது மணவாடு குரூப். நாங்கள் அப்படி அல்ல. உறவு முறையாக ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயாவது பார்த்திருக்கியா? கட்சியில இணைன்னு பார்த்திருக்கியா? உறவா இணைய என்றுதான் எங்கள் கட்சியின் பதாகையில கூட இருக்கும். உறவா இணைக்கிறோம். அப்படித்தான் இப்படி ஒரு கூட்டம் கூடி இருக்கிறது. வட சென்னையில குவார்டர் கோழி பிரியாணி கொடுக்காம, ஒத்த ரூபா காசு கொடுக்காம திருவொற்றியூர்ல ஒரு கூட்டத்தை யாராவது கூட்ட முடியுமா? எந்த கட்சியாவது? திமுக பெரிய கட்சி, அதிமுக பெரிய கட்சி, காங்கிரஸ் பெரிய கட்சி, பிஜேபி பெரிய பூச்சாண்டி. காசு கொடுக்காம கூட்ட முடியாது. காசு கொடுக்கணும், பொம்பளைக்கு சேலை எடுத்து கொடுக்கணும், இன்னைக்கு இரவான ஒரு கோட்டு கொடுக்கணும். கோட்டருக்கு ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணிட்டான்ல இவன் தான்.